இல்லை, இங்கே வாங்க. அவர்களுக்கு மகிழ்ச்சி. எங்கு சென்றாலும் இந்த தமிழ் உணர்வை பரப்புகின்ற ஐயா கணேசன் அவர்களுக்கு பல்லடத்துக்கும் ஒரு செல்லப்பிள்ளை, அதில் யாரும் மறக்க முடியாது. அதே போல் இளம் வயசில் ஆனந்த் பார்த்தீங்கன்னா, அவரை பார்த்தீங்கன்னா திருக்குறளுக்கு இவருக்கு சம்மந்தமே இல்லைங்கிற மாதிரி உண்மையிலுமே யதார்த்த நிலைமை. இந்த காலத்தில் இப்படி ஒரு இளைஞர் இருக்காரா அப்படிங்கிறதுல உங்களை பார்த்து நாங்கள் ரொம்ப பெருமை கொள்கிறோம். இந்த காலங்களெல்லாம் எப்படியோ இருந்த காலகட்டத்தில் இன்றைக்கு பெருமை சேர்த்த ஐயா, நீங்கள் முன்னாடி சீட்டுக்கு வந்துருங்க. அடுத்ததாக கேத்தனூரை சேர்ந்த ஐயா சக்திவேல் தமிழ் ஆசிரியர். அவர் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சக்திவேல் ஆசிரியர் தான் நான் படித்தேன், நான் இந்த சக்திவேல் ஆசிரியர் தான் படித்தேன்னு சொல்லி இவருக்கும் பல்லடத்துக்கும் நம்மளுக்கு தான் அறிமுகமாக இல்லை ஒழிய இளைஞர்களுக்கு எல்லாருமே அவர் சக்திவேல் ஆசிரியர் வந்து ரொம்ப அறிமுகமாக இருக்காங்க. யாரை கேட்டாலும் சக்திவேல் ஐயாட்ட நாங்கள் படித்தோங்கிறத பெருமை கொள்கிறோம். அவரையும் நாங்கள் வருக வருக என்று ஐயா இங்கே
நீங்க தான் மூர்த்தி.
இல்லை, நீங்கள் தான் கலாநிதி.
ஏன் மூர்த்தி? அவர்கிட்ட படிச்சனால தான் நல்லா தமிழ் பேசுறேன்.
கண்டிப்பாக இந்த வகையில் இவங்களுக்கு மகிழ்ச்சி. இந்த வகையில் வந்து ஐயா தங்கராசு அவர்கள் மூலம் தங்கலட்சுமி நடராசன் அவர்கள் இவருடைய பெயரை சொல்ல சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தும் விதமாக இவர்களுக்கு வந்து ஒரு தங்கலட்சுமி நடராசன் அவர்களே இவர்களுக்கு ஒரு பட்டம் வழங்கி சிறப்பிக்கின்றார். அந்த நிகழ்வாக இப்பொழுது தொடங்கி இருக்கின்றது. இப்போ வந்து அண்ணன் ராஜேந்திரன் அவர்கள் இவர்களுக்கு வாழ்த்துரை வழங்கி தகைசால் விருது பட்டம் வழங்க.